தளபதியின் thamilagavetrikalagam சார்பாக வீடு வழங்கும் திட்டத்தின் மூலம் பயன்பெற்ற ஒரு பயனாளி கூறியிருப்பதாவது: நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தமிழ்நாட்டில் தான். எங்களுக்கு அரசாங்கம் அந்த அளவுக்கு உதவிகள் எதுவும் செய்கிறது கிடையாது. நாங்கள் ஒரு வீடு கட்டி தரணும்னு மன்றத்தில் சொல்லியிருந்தோம். நாங்கள் மூல வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைய வேற வச்சுக்கிட்டு இருக்கோம். பாம்பு பூச்சிகள் எல்லாமே வந்துட்டு இருந்தது. மன்றத்தில் சொன்னோம், உடனே தளபதி எங்களுக்கு வீடு கட்டி தந்தாரு. அவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அப்புறம் எங்கள் மன்ற தலைவருக்கும் நன்றி. இந்த வீடு எங்களுக்கு கட்டி தந்ததால் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். தளபதிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே தளபதி ஃபேன்ஸ் தான். எங்கள் எல்லாரோட ஓட்டும் தளபதிக்கு தான் என்று நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் அந்த பயனாளி. வீடு சின்னதா ஒரு பாத்ரூம் சைஸ்ல இருக்கு, இதுக்கு கொடுக்காமலே இருக்கலாம், இதுக்கு தான் எவ்வளோ பில்டப்பா என்று 1000 விமர்சனங்கள் எழுந்தாலும் அதனால் பயன்பெற்ற ஒரு பயனாளிக்கு தான் தெரியும் அதனுடைய மதிப்பு. ஏழைகளின் தோழன் தலைவர் thalapathivijay தான்.